மகன், குருவுக்கு வந்து மகன். இது எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும், நம்ம நண்பர்களுக்கும் தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க குரு தான், குரு நீசமான குழந்தை இல்லை சார்னுவாங்க. அது பெரிய ஜோக், அது மிக நகைச்சுவையான விஷயம், குரு நீசமான குழந்தை இல்லைன்னு. அதெல்லாம் அது மாதிரி நிறைய விஷயம் வரும். குருனா மகன். ஏன் இந்த மகனை வந்து குருவுக்கு சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய நேரடி வாரிசு, நான் யார், என் அறிவு என்ன, த ஜெனட்டிக் ஃபாலோ, என்னுடைய அறிவுபூர்வமான செயல்களை வந்து கொண்டு செல்லுதல் வந்து என் மகன் வழியாக தான் இருக்க முடியும். ஏன் மகன் வழியாக இருக்க முடியாதான்னா, மகன் வழியாக வந்தால் கூட அது அவங்க பரம்பரையில போயிடும், நம்ம பரம்பரையில வராது. அப்ப நான் யார், என் அறிவு என்ன? இப்ப சொல்லுவாங்க, அப்பா இவர் வந்து எங்க அப்பா வந்து இவ்வளவு பெரிய ஆள், எங்க அப்பா தாத்தா வந்து இவ்வளவு பெரிய ஆள்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த பரம்பரையாக மகனை சொல்லக்கூடிய தன்மை வந்து குரு என்று சொல்லக்கூடிய அறிவார்ந்த பரம்பரையை சேர்ந்தவர்களுக்கு இது மிக மிக தேவையான ஒன்றாக இருக்கும். எனவே குருவை வந்து ஒரு மனிதனுடைய புகழையும் அறிவையும் தன்னுடைய செயல்பாட்டையும் அவனுடைய பழக்க வழக்கங்களையும் கொண்டு செல்லும் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. வழிகாட்டி என்று சொல்வதை விட அந்த ஓட்டமாக, அந்த ஜெனடிக் ஜெனரேஷன் அதுவாக போகிறது. பேரன், அடுத்தது பேரன் வந்துட்டு பாருங்க, மகனுக்கு அடுத்தது பேரன், பேத்தின்னு சொல்லல அவங்க, பேரன், மகனுக்கு அடுத்து மகன்.